அசூர வேகத்திலும் சூழ்ச்சிமிக்க கதைகளிலும் எதிர்பாராத திருப்பங்களிலும் த்ரில்லர் படம் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு படமும் ஓரிரு மணி நேரத்திலேயே ரசிகர்களை முழுமையாக யோசிக்க வைத்து ஈர்த்தது. தொடரும் ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லராக ரசிகர்களின் மனதை பதற வைத்தது. மன அழுத்தத்தில் உள்ள ஒருவனின் வாழ்க்கையில் தொடர்ந்து நிகழும் மர்மமான சம்பவங்கள் அடிப்படையிலானது. தற்போது ஜி5இல் ஸ்ட்ரீமிங் ஆகிறது. 11 ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் சூழலில் பதுக்கப்பட்ட 11 ரகசியங்களை சுற்றி சுழல்கிறது. ஒவ்வொரு பாத்திரமும் நம்மை சந்தேகிக்க வைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நெட்ஃபிளிக்ஸில் பார்வைக்கு கிடைக்கிறது. கிரேசி மனநிலை குழப்பத்தில் உள்ள கதாநாயகி ஒருவரை மையமாக கொண்டு உருவான சைக்கோ த்ரில்லர். உண்மை மற்றும் கற்பனை இடையேயான தெளிவில்லாத வாழ்க்கையை அது வலியுறுத்துகிறது. அமேசான் பிரைமில் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆபீசர் ஆன் டியூட்டி ஜூன் 21, 2025 அன்று வெளியாகி ஒரு காவல்துறை அதிகாரியின் இரட்டை வாழ்க்கையை மையமாக கொண்ட திகில் படம். ஒரு அதிகாரியாகவும் ஒரு குற்றவாளியாகவும் வாழும் கதையின் பின் உள்ள சப்த நிலைகள் பரபரப்பை ஏற்படுத்தின. இப்படம் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் உள்ளது. 2025இல் வெளியான இந்த நான்கு த்ரில்லர் படங்களும் வித்தியாசமான அணுகுமுறைகளால் ரசிகர்களை வியக்க வைத்தன. ஒவ்வொரு கதையும் தனி சுவை கொண்டது என்பதையே இது நிரூபிக்கிறது.